அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ரொம்ப சின்ன சூரா, சொல்ல போனால் நான்கே நான்கு ஆயத்துகள் தான். அந்த சூராவில் சொல்லப்பட்ட எழுத்துக்கள் மட்டும் வெறும் நாற்பத்தி ஏழு லெட்டர்ஸ் தான். நாற்பத்தி ஏழு எழுத்து தான் அந்த சூறாவிலே. ஆனால் அந்த நாலு வசனங்கள் நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட அந்த சூரா எவ்வளவு பெரிய பொக்கிஷம் தெரியுமா? நம்மிலே பலருக்கு அது மனப்பாடம். சொல்ல போனால் இரவில் தட்டி எழுப்பி அதை ஓதுங்க, அந்த சூரா ஓதுங்க சொன்னாலும் கூட தூக்கத்திலே கண்ணை மூடிக்கிட்டே அந்த சூரா ஓதுவோம். அந்த அளவுக்கு மனப்பாடம். ஆனால் அந்த சூராவின் பலன், நன்மை என்ன என்பதை நம்மிலே எத்தனை நபர்கள் தெரிந்திருக்கிறோம்? அந்த சூரா தான் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரப்போகிறது. அந்த சூராவின் பேரருளையும் அதனுடைய மகத்தான அந்த பாக்கியங்களையும் நாம் உள்வாங்கிக் கொள்வோமேயானால் இனிமே அதை உணர்வுபூர்வமாக ஓதுவோம். அதை நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுத்துகிற பொழுது நிச்சயமாக அந்த ஈடுபாடு நமக்கு கிடைக்கும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்படுத்திய சூரா. வாருங்கள், நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியோடு அந்த சூராவினுடைய பலனையும் அதனுடைய அது கிடைக்கக்கூடிய அதனால் கிடைக்கக்கூடிய நற்பாகியங்களையும் தெரிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து கிளம்பி தபூக் என்ற இடத்துக்கு போயிருக்காங்க. யுத்தம் நடக்க போகிறது. மதீனா டு தபூக்ங்கிறது சற்றேறக்குறைய எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் தூரம், அவ்வளவு தூரம். அங்க போருக்காண்டி போயிருக்காங்க. என்னைக்கு மாதிரி அன்னைக்கும் காலையில சூரியன் உதிச்சிருக்கு. ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரியனையே அப்படியே வச்சக்கண் வாங்காம பார்த்துட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு சூரியனுடைய கதிர்கள், ஒளி, பிரகாசம் ரொம்ப அற்புதமா இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. தபரானியில் இந்த ஹதீஸ் இருக்கிறது. வந்தவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன நபியே, எல்லா நாளைக்கும் உதிக்கிற மாதிரி தான் இன்னைக்கும் சூரியன் உதிச்சிருக்கு, இதை இவ்வளவு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருக்கீங்களா, என்ன காரியம்னு கேட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, பேரொளி ரொம்ப அழகா இருக்குது, அந்த சூரியனுடைய அந்த கதிர்கள் கண்ணை பறிக்கவே இல்லை, ரொம்ப அழகா இருக்குது பாக்குறதுக்கு, என்ன ஏதோ பு புதுமையான ஆச்சரியமான நிகழ்ச்சி நடந்திருக்கிற மாதிரி எனக்கு மனசு உள்ளத்துல சொல்லுது அப்படின்னு சொன்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஆமா உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான். உங்கள் தோழர் முஆவியத் இப்னு முஆவியா அல் முஸனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே இறந்து போய்விட்டார். அவருடைய இறப்பு செய்தியை கேட்டுவிட்டு வானத்திலிருந்து மலக்குகள் அப்படியே சாறை சாறையாக வந்து பூமியில இறங்கி இருக்கிறாங்க. அவங்க இறங்குனதனுடைய வெளிப்பாடு தான் பேரொளியா இருக்கு. ஏன்னா மலக்குகள் மலக்குமார்கள் என்பவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். நம்ம எல்லாம் வந்து மண்ணு, ஆனா மலக்குகள் எல்லாம் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். அந்த ஒளியினால் படைக்கப்பட்ட மலக்குகள் பூமிக்கு வந்ததினாலே சூரியனுடைய ஒளியும் பிரகாசமாக இருக்குது அப்படின்னா சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நபியே, மதீனாவில் இருக்கக்கூடிய உங்கள்